இலங்கையில் போராட்டம் உருவானது எப்படி? தெற்காசியாவின் இந்த முத்து இலங்கை. ஒரு காலத்தில் பல நூற்றாண்டுகளாக இது அமைதிக்கும் கலாச்சார பரிமாற்றத்திற்கும் அடையாளமாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குப் பின்னால் காலனித்துவத்தின் நீளமான நிழல் விழுந்தது. 1948ஆம் ஆண்டில் சுதந்திரக் காற்று வீசியபோது இந்த தீவு ஒரே தேசமாக எழுந்திருக்கவில்லை. அது பெரும்பான்மைக்கும் இடையிலான ஆழமான பிளவுகளுடன் எழுந்தது. சுதந்திரத்திற்குப் பிறகு சிங்களத் தலைவர்கள் தங்களது உரிமைகளையும் பௌத்த மதத்தின் முதன்மையையும் நிலைநாட்ட விரும்பினர். இது நீண்ட காலமாக ஒடுக்கப்பட்டதாக கருதிய தமிழ் சிறுபான்மைய சமூகத்தை ஓரங்கட்டத் தொடங்கியது. 1956ஆம் ஆண்டு ஒரு வரலாற்றுத் தவறு நிகழ்த்தப்பட்டது. ஒரே இரவில் சிங்கள மொழி மட்டுமே உத்தியோகபூர்வ மொழியாக மாறியது. தமிழர்கள் தங்கள் உரிமையையும் தங்கள் அரசு வேலைகளையும் இழக்கத் தொடங்கினர். கல்விக்கான வாய்ப்புகளிலும் அவர்கள் பின்னடையத்தை சந்தித்தனர். தமிழ்த் தலைவர்கள் ஆரம்பத்தில் அகிம்சை வழியிலான போராட்டத்தை கையில் எடுத்தனர். ஆனால் அரசாங்கம் அவற்றை கண்டுகொள்ளவில்லை. மாறாக ஒவ்வொரு முறையும் போராட்டங்களுக்கு பதிலடியாக இனக்கலவரங்கள் வெடித்தன. தமிழர்கள் தாக்கப்பட்டனர். அவர்களது சொத்துக்கள் எரிக்கப்பட்டன. 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பொது நூலக எரிப்பு. இது ஒரு தாக்குதல் மட்டுமல்ல, தமிழர்களின் அறிவு மற்றும் கலாச்சாரத்தின் மீதான ஆழமான வன்முறையாக அது பார்க்கப்பட்டது. தொடர்ச்சியான வன்முறைகளும் நீதிக்கான எல்லா வழிகளும் அடைக்கப்பட்ட நிலையில் அமைதி வழியில் நீதி இல்லை என்பதை உணர்ந்த இளைஞர்கள் ஆயுதங்களை கையில் எடுக்க தீர்மானித்தனர். ஒரு தனித்தமிழ் நாட்டை நிறுவுவதே ஒரே தீர்வு என்ற நம்பிக்கை வலுப்பெற்றது. இது தமிழீழ விடுதலை புலிகள் போன்ற போராளி குழுக்களின் பிறப்புக்கு வழிவகுத்தது. போரின் உண்மையான தொடக்கம் ஜூலை 1983ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் தமிழர்களுக்கு எதிராக கொடூரமான கலவரம் வெடித்தது. அதுதான் கருப்பு யூலை. அரசாங்கத்தின் ஆதரவோடு கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறையில் ஆயிரக்கணக்கான அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இந்த கருப்பு யூலை நிகழ்வு இரு சமூகங்களுக்கிடையான நம்பிக்கை பாலத்தை நிரந்தரமாக உடைத்த முழு அளவிலான உள்நாட்டுப் போரை வெடிக்கச் செய்தது. இரு தரப்பிலும் கடுமையான மனித உரிமை மீறல்கள் நடந்தன. அப்பாவி பொதுமக்கள் யுத்தத்தின் கோரப்பிடியில் சிக்கித் தவித்தனர். 2009ஆம் ஆண்டில் இந்த நீண்டகாலப் போர் ஒரு முடிவுக்கு வந்தது. 1 லட்சத்திற்கும் அதிகமான உயிர்களை பலிவாங்கிய ஒரு போராட்டம் ஓய்ந்தது. ஆனால் துப்பாக்கி சத்தம் ஓய்ந்தாலும் நீதிக்கான குரல்கள் ஓய்ந்து விடவில்லை. இது போன்ற தகவல்களை பார்க்க வேண்டுமா? எங்கள் Avkpictures சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.